ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
முதல் பேச்சாளராக நமது வாஸ்து வசந்த் ஐயா அவர்கள் இப்பொழுது பேச உள்ளார். ஐயா அவர்களை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நாடி ஜோதிடம், நாடி ஜோதிடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேடி போகிறதுன்னு அர்த்தம். பண்டைய காலத்துலலாம் பேப்பரும் எழுத்து அச்சு மிஷினும் இல்லாதப்ப பனை ஓலைகளில் அன்றைய கோச்சாரங்களை பாடலாகவும் அதனுடைய பலனையும் எழுதி வச்சிருந்தாங்க. இப்படி ஸ்தூல பஞ்சாங்கம் தெரிஞ்சிருந்த ஜோதிடர்கள் மிகவும் கம்மியாக தான் இருந்தாங்க. அப்படிலாம் எடுத்த உடனே எல்லாத்துக்கும் இன்னைக்கு பஞ்சாங்கம் கடையில் கிடைக்கிற மாதிரிலாம் கிடைக்காது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஜோதிடர்கள் அணுகி தான் வாங்க முடியும். அப்படி அணுகி பெறும்போது தேடுறதுன்னு அர்த்தம். அந்த ஒவ்வொரு நாளுக்கு உண்டான கோச்சார கட்டங்களை பழைய உலைகள் எழுதி அவங்க ஒரு கட்டா வச்சுருப்பாங்க. அதை தேடி எடுக்கிறது, அந்த பேர் தான் மருவி நாடி ஜோதிடம் அப்படின்னு வந்தது. சரிங்களா? இந்த நாடி ஜோதிடத்தை கடந்த 30 வருடங்களுக்கு மேலே ஆராய்ஞ்சு மறைக்கப்பட்ட சாஸ்திரத்தை வெளியே கொண்டதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஜி ராவ் அவர் தான். அதை தமிழில் கொண்டாந்துறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்தயோகி சிவதாசன் ரவி ஐயா. இதில் நாடி ஜோதிடம், ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பலன் சொல்றதுக்கு பல முறைகள் இருக்கு. தசாபதி பார்த்து சொல்லலாம், கோச்சாரத்தை சொல்லலாம், சந்திரனை வச்சு சொல்லலாம், சகுனம் நிமித்தம், இப்படி எல்லாமே சொல்லலாம். அன்றைய கிரக நிலைகள், இன்னைக்கு என்ன கோச்சாரமோ ஒரு குழந்தை பிறப்பெடுத்தா அதுதான் ஜனன ஜாதகம். இதை இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது ஜனன ஜாதகம். அன்னைக்கு ஓடக்கூடிய கோச்சாரம் என்ன, இதை வச்சு பலன் எடுக்கலாம். இந்த நாடி ஜோதிடத்தில் விதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு என்ன கோச்சார கிரகங்கள் போயிட்டு இருக்கோ அந்த வெறும் கிரகம், கிரக கட்டத்தையும் அதற்கு கொடுத்த பாதசாரம் சொல்லக்கூடிய ஸ்புலம், இது மட்டும் இருந்தா ஒருவருக்கு பலன் எடுக்கலாம். அப்படி நாடி ஜோதிடத்துல பலன் எடுக்கணும் அப்படின்னா மெயினாக அவங்க எடுக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா திரிகோண முறையை மட்டும்தான் எடுக்கிறாங்க. 1 5 9. அந்த திரிகோண முறைக்கு நேர் எதிராக பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வை. அந்த 7ஆம் பார்வைக்கு திரிகோணம் சொல்லக்கூடிய 11 3.
இந்த திரிகோணம் எதிர் திரிகோணம், சரிங்களா? அதுக்கு ஒரு கிரகத்தையோ ஒரு பாவத்தையோ பார்க்கணும்னா அதுக்கு முன்னும் பின்னும் உள்ள கிரகம் 1 5 9 3 7 11 2 12 இந்த அமைப்பை மட்டும் வச்சுட்டு ஒருவருக்கு சுலபமா பலன் சொல்லலாம். ஜாதகத்தில் இருக்கிற அத்தனை கட்டத்தையும் பார்க்க வேண்டாம், 22 கட்டமும் பார்க்க வேண்டாம். தொழிலுக்குன்னா கொண்டு போய் திரேகானத்தை பார்க்கணும், இந்த ஆயிலுக்கு பார்க்கணும், இப்படி இல்லை எதுவுமே தேவையில்லை. வெறும் ராசி கட்டமும் ராசி கட்டத்துக்கு ஸ்புடம் சொல்லக்கூடிய அம்ச கட்டம், இது ரெண்டை மட்டுமே வச்சு பலன் சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒரு பலன் நடக்குமா அப்படிங்கிறத கிரகங்களோட இணைவை வச்சு பலன் சொல்லலாம். அது எப்ப நடக்கும் அப்படிங்கிறத கோச்சாரத்தை வச்சு பலன் சொல்லலாம். சரிங்களா? இப்ப ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் வெளிவட்ட கிரகங்களுக்கு மட்டுமே விசேஷ பார்வைகள் உண்டு. செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா 4 8, குருவுக்கு 5 9, சனிக்கு 3 10. எல்லா கிரகங்களுக்கும் பொதுவான பார்வை 7, இது டிஃபால்ட். ஆனால் நாடி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களும் தான் நின்ற இடத்திலிருந்து 5வது இடத்துல இருக்கிற கிரகத்தையும் 9வது இருக்கிற கிரகத்தையும் 7வது இடத்துல இருக்கிற கிரகத்தையும் 7க்கு திரிகோணம் சொல்லக்கூடிய 11 மற்றும் 3வது இடத்துல கிரகத்தையும் பார்வை செய்யும். இது வந்து பொதுவாக இருக்கக்கூடிய 7 கிரகங்களுக்கு உண்டான பார்வை. ராகு கேதுகளுக்கு திரிகோண பார்வை மட்டும்தான். ஏங்க அவங்க சாயா கிரகங்கள், பின்னோக்கி செல்றவங்க. அவங்களுக்கு 1 5 9 இந்த 3 பார்வையும், இரண்டாம் பார்வையை அவங்க ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தையும் பார்ப்பாங்க. ஸோ ஒரு ஜாதகத்தை ஆராயணும்னா ரொம்ப எளிமையா போட்டு குழப்பிக்க வேண்டாம். வெறும் ராசி கட்டம், ஸ்புடம் அல்லது அம்ச கட்டம், இதை மட்டுமே வச்சு ஒருத்தருக்கு என்ன பலன் அப்படிங்கிறத கிரகங்களோட சேர்க்கையை வச்சு யோகங்களா நம்ம பலன் எடுத்துக்கலாம். இது எப்ப நடக்கும் அப்படிங்கிறத நடப்பு கோச்சாரத்தை வச்சு பலன் எடுக்கலாம். சரி, இப்ப நார்மலா நாம பாரம்பரிய முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா லக்ன பாவத்தை முதல்ல கொண்டு பலன் எடுப்போம். நாடி ஜோதிட முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்க கர்மகாரகன் மற்றும் ஜீவனகாரகன் இந்த ரெண்டு பேர்த்தையும் தான் கணக்கில் எடுத்துக்கிறாங்க. கர்மா அப்படின்னா நாம செய்து வச்ச பூர்வ புண்ணிய கர்மங்களை எல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஒருவர் தான் வேண்டும் விரும்பும் ஆசைகளை எல்லாம் நினைக்க கொடுக்கக்கூடிய கிரகம் குரு. இந்த ரெண்டு கிரகங்களை பலன் எடுத்தாலே நாம ஈஸியா பலன் எடுத்துடலாம்.
அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, சனியோடு சேர்ந்த கிரகங்கள் எல்லாம் நாம் ஏற்கனவே செய்து வச்ச பூர்வ புண்ணிய பலன் சொல்லலாம். குருவோடு சேர்ந்த கிரகங்கள் அப்படின்னா ஜாதகர் தேடக்கூடிய பலன் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் கிரகக்காரத்துல. ஒரு ஜாதகத்தை ஆராயறீங்க அப்படின்னா முதல்ல எந்த விஷயத்தை பத்தி ஆராய போறோம்? தொழில், கல்வி, குடும்பம், மன வாழ்க்கை, இப்படி எதை ஆராய்ந்தீங்கனாலும் பாகவ ரீதியா ஆராயாம அதுக்கு உண்டான கிரகக்காரத்துவத்தை ஆராயணும். கிரகக்காரத்துவம் அப்படின்னு நாடியில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலபுருஷ தத்துவம். மேஷம் முதல் கொண்டு மீனத்தை ஒவ்வொரு அதிபதிகளுக்கும் நாம் எப்படி காலபுருஷ தத்துவத்திற்கு அவங்களுக்கு உண்டான வேலைகள் இருக்கோ அதுதான் நாடி ஜோதிடத்துல சொல்லக்கூடிய பலாபலன். ஏன் அப்படின்னா லக்ன பாவத்தை கொண்டு பாவத்தை ஆராயும் போது எல்லா கிரகங்களும் அந்த பாவத்துல இருக்க போறதில்லை, ஏதோ ஒரு இடத்துல மாறிதான் இருப்பாங்க. அப்ப அந்த பாவ பலன் பார்க்கும்போது நம்மளுக்கு பலன் கிடைக்குமானா கிடைக்காது. அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த வீட்டில் யாரோ ஒருத்தர் இருந்தாதான் அந்த இடத்துக்கு உண்டான வேலையை செய்வாங்க. அவர் வேற ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த இடத்தோட பலன் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ அப்போ நாம் பாகவ ரீதியாக ஆராயதை விட அந்த பாகவ அதிபதியை காரக கிரகமாக எடுத்து ஆராயும் போது நம்மளுக்கு பலன் கிடைக்கும். எப்படி நம்ம லக்னத்தை பாவமாக கொள்றோமோ அது மாதிரி நாடி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் ஜாதகத்தாக இருந்தால் குருவை முதலாக கொண்டு ஆராயணும். அதே பெண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனை காரக கிரகமாக கொண்டு ஆராயணும். மற்றபடி காலபுருஷனுக்கு சொல்ற மாதிரியே தான் தாயாருக்கு அப்படின்னா நாலாம் பாவம்னு சொல்ற மாதிரி இங்க சந்திரனை கொண்டு தாயாரை பத்தி தெரிஞ்சுக்கணும், சூரியனை தந்தையா பார்க்கணும், செவ்வாயை இளைய சகோதரனா பார்க்கணும், சனியை மூத்த சகோதரனாகவும் தொழில்காரனாகவும் பார்க்கணும், குருவை ஜாதகராகவும் பார்க்கணும், கலத்திரக்காரனா இங்க சுக்கிரனை பார்க்கணும், கல்வி அல்லது காதல் இந்த விஷயம்னா புதனை பார்க்கணும், கூட பிறந்த இளைய சகோதர சகோதரிகள் இவங்களே எடுத்தாலும் இந்த மாதிரி கிரகத்தை வச்சு பார்க்கணும். ஒரு கிரகம் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோடு சேர்ந்தால் மட்டுமே தான் பலனை தரும். எந்த ஒரு கிரகமும் தனித்து பலன் தர முடியாது. எந்த கிரகம் தனித்து இருந்தாலும் அந்த கிரகத்தினால் எந்த ஒரு பலனும் கிடையாது. ஏன்னா ஒரு ரூமுக்குள்ள யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர்னா அது இருக்கணும் இல்லையா? திசைன்னு சொல்லக்கூடிய கிழக்கு, அந்த திசையை சுத்தி இருக்கிற திரிகோணத்தில் இருக்கிறவங்களாவது பார்க்கணும். யாருமே இல்லாம தனியா இருக்கிறதுனால பலன் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா லக்ன பாவத்தை எடுக்கும் போது இந்த கிரகம் இல்லாம பலன் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பாவம் எடுத்துட்டாலும் கிரகம் தான் காரகத்துவமா வரும். நட்சத்திரம் எடுத்தாலும் நட்சத்திரத்துக்கு அதிபதி கிரகம் தான் வருவார். கிரகம்னாலும் கிரகம் தான் வந்துடுவார். ஸோ எந்த விதத்துல பார்த்தாலும் கிரக காரகத்துவம் தான் நாடி ஜோதிடத்துல மெயின். சரிங்களா?
பாகவத்தில் பார்க்கறத விட கிரகத்தை மெயினாக வச்சுக்கோங்க. ஆணாக இருந்தால் குருவை ப்ரிஃபர் பண்ணி, ஏன்னா லக்னம் நல்லால, லக்னாதிபதி நல்லால, இல்லை 7க்கு அமைப்பே இல்லை, இப்படிலாம் ஜாதகத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் ஆகாது, உங்களுக்கு எதுவுமே சரியாக இருக்காதுமாங்க. ஆனால் வந்திருக்க ஜாதகர் பார்த்தா எல்லாம் இருக்கும், கல்யாணமாக இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு எல்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிற எந்த ஒரு கிரகத்தையும் நாம் பலனில் எடுக்கிறதே இல்லை. அதனால பாகவத்தை மட்டும் ஆராயாம கிரகத்தையும் சேர்த்து ஆராய்ந்து பதில் சொன்னால் பலன் நல்லாவே கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு ஒரு 2 உதாரணம். நாடி ஜோதிடம், நாடி, பிருகு நாடி, சப்தரிசி நாடி, சந்திர நாடி, இப்படி எல்லாமே எடுத்துக்கோங்க. எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் கிரகத்தை கொண்டு தான் பலனை சொல்லணும். ரைட்டுங்களா? எல்லாத்துக்கும் இன்னைக்கு கேட்கக்கூடியது, என் மகன் எப்ப வெளிநாடு செல்வான், எப்ப வேலைக்கு போவாங்க, வெளிநாட்டுக்கு போற யோகம் இருக்கா, தொழில் அமைகிற வாய்ப்பு இருக்கா, இப்படி கேட்பாங்க. இந்த மாதிரி இதுக்கு நாம் எடுத்தோன்னுமே லக்னாதிபதி 1ஆம் பாவம், 6ங்கிறது வேலை, 10ங்கிறது தொழில், வெளிநாடு செய்யறதுனா மறைவு ஸ்தானம், 8, இதெல்லாம் பார்ப்போம். பாவத்தை மட்டும் பார்க்காம வெளிநாடு செல்லணும் அப்படின்னா அந்த கர்மாவை குடிக்கக்கூடியவர் சனி பகவான், அதை அனுபவிக்கக்கூடியவர் குரு. இந்த சனி அல்லது குரு ஒரு ஜாதகத்தில் வெளிநாடு செல்வதற்குன்னா பிரயாணத்திற்கு சந்திரன்கிறவர் காரணகர்த்தா. அந்நிய தேசம் அப்படின்னாலே அந்நியர்கள் வரும்போது ராகு கேதுக்கள். ராகுனா முஸ்லிம் நாட்டை குறிக்கும், கேதுனா கிறிஸ்துவ நாட்டை குறிக்கும். ஸோ ஒருவர் ஜாதகர் அல்லது ஒரு ஜாதகத்தில் இந்த கொடுப்பனை இருக்கா இப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகருடைய குரு அல்லது சனி இவர்களுக்கு சந்திரன் ராகு அல்லது குரு சந்திரன் கேது இந்த தொடர்பு இருந்தா கடல் கடந்து அவர் வெளியில செல்வார். சரி, இது எப்ப செல்வார் அப்படின்னா கோச்சார கிரகங்கள் அந்த ஜனன கிரகத்தின் மேல எப்ப பிரயாணம் பண்றாங்க. முக்கியமா நாடி ஜோதிடத்துல திரிகோண பார்வை தான் மெயின். குருவிற்கோ சந்திரனுக்கோ ராகுக்கோ கோச்சாரத்தில் போகக்கூடிய ராகு கேதுக்கள் அல்லது குரு சந்திரன் இவர்களோட பார்வை அல்லது 1, 5, 9 அல்லது 2ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா பிரயாணப்படுவாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜாதகத்துல கேட்பாங்க, எனக்கு பிறந்ததுலேருந்து வசதிகள் இல்லை, வருமானம் இல்லை, செல்வ செழிப்புங்கிறதே இல்லை, இல்லை ஒரு பொருளீட்டலே இல்லைம்பாங்க. இதை பாகவ ரீதியாவோ தசாபுத்தியாவோ எடுக்கும்போது கிடைக்காது. சரி, இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஜாதகருக்கு கிடைக்கணும். அப்ப ஒரு ஆண் ஜாதகத்தினா குரு எடுக்கணும், பெண் ஜாதகத்தினா சுக்கிரன் எடுத்துக்கணும்.
கர்மா அனுபவிக்கக்கூடியவர்னு பார்த்தீங்க அப்படின்னா சனியோட சேர்க்கை பெற்றிருக்கணும். அடுத்தது பெறுதல் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா மூணாம் பாவங்கிறது இயங்கணும், அப்பதான் அவருக்கு கிடைக்கும். காலபுருஷ தத்துவப்படி மூணாம் பாவம்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகம் சேரும். அப்படி ஒருவர் ஜாதகத்திற்கு என்ன வேணும்? பொருள் சேர்க்கணும். பொருள் சேர்க்கணும்னா யாரு? சுக்கிரன். இந்த காம்பினேஷன் கிரகம் இருக்கான்னு பாருங்க. ஜாதகர் ஆணா இருந்தா குரு, பெண்ணா இருந்தா சுக்கிரன். கர்மா கிடைக்கணும் அப்படின்னா சனி, அது கிடைக்க வழின்னா புதன், என்ன கிடைக்கணும் சுக்கிரன். இப்படி குரு புதன் சுக்கிரன் அல்லது சனி புதன் சுக்கிரன் அல்லது சுக்கிரன் புதன் சனி, இந்த சேர்க்கைகள் இருந்தா ஈஸியா அவர்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா லக்னத்தை மட்டுமே கொண்டு பலன் சொன்னால் அது சரி வர கிடைக்காது. கிரக காரகத்துவத்தையும் எடுக்கணும், கிரகத்தோட ஆதிபத்தியத்தையும் எடுக்கணும். சரிங்களா? சரி, அது எப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு ஜாதக கட்டத்தில் இப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கல அப்படின்னா ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனை பார்க்கணும், பெண் ஜாதகமாக இருந்தால் செவ்வாயை பார்க்கணும். அப்ப அதுதான் காரக கிரகம். ஒருவருடைய ஜாதகத்தில் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் காரக கிரகம். அந்த காரக கிரகம் எங்க இருக்கிறாரு, அந்த ஜாதகத்துல குருவுக்கோ அல்லது சுக்கிரனுக்கோ தொடர்பு பெறாருங்கிறத பார்க்கணும். அதுக்கு அடுத்தது அவர் எந்த ராசியில் இருக்கிறாரு, 1 5 9 இருக்கிறாரா, இல்லை எதிர்கோணம் சொல்லக்கூடிய 7க்கு 5 9 சொல்லக்கூடிய 11 3 இருக்கிறாரா. இருந்தா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா திரிகோணத்தில் கிடைக்கலனாலும் 50% எதிர் திரிகோணத்தில் கிடைப்பாரு. ஸோ அந்த கான்செப்டை எடுக்கலாம். அதுக்கு அடுத்தது அந்த ராசிக்கு வீடு கொடுத்தவர் அவர் எப்படி இருக்கிறார், நல்லா இருக்கிறாரா மறைஞ்சிட்டாரா, அடிப்படை ஜோதிடமே தான். அப்புறம் அந்த ராசியோட சேர்ந்த கிரகங்கள். இப்ப கல்யாணத்துக்குன்னு எடுக்கும்போது ஆணுக்கு ஜாதகத்துல பார்த்தா சுக்கிரனை பார்க்கிறோம், பெண்ணோட ஜாதகத்துல முதல் கணவரா செவ்வாயை பார்க்கிறோம். இவர்களை சாயா கிரகங்கள் எதுவும் சேர்ந்திருக்கா இல்லையான்னு பார்க்கணும். தடை கிரகங்களான ராகுவோ கேதுவோ இந்த கிரகங்கள் சேர்ந்திருக்காங்கிறதையும் பார்க்கணும். அடுத்தது சொல்லக்கூடிய காரக கிரகத்துக்கு 5 9 அல்லது 7 3 11 இதுல இயற்கை சுபர் அல்லது லக்ன சுபர் அல்லது குருக்கு திரிகோணாதிபதி அல்லது சனிக்கு திரிகோணாதிபதி இவங்களோட பார்வைகள் இருக்கா. ஸோ இந்த மாதிரி ஆராய்ந்தோம் அப்படின்னா பாவகாரத்துவமா எடுக்கிறத விட கிரகக்காரகத்துவத்துல ஈஸியா பலன் எடுக்கலாம். இந்த படத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, 15 கேள்விக்கு விடை சொன்னா 1 கோடி ரூபாய் பிரைஸ்ன்னு. அந்த 15வது கேள்விங்கிறதா இந்த நாடி முறைங்கிறது. அடிப்படையெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நாடி முறையை கொண்டு சுலபமா ராசி கட்டம் அம்சம், அம்சத்தோட விரிவாக்கம் தான் ஸ்புடம். இதை வச்சு கோச்சாரத்தை வச்சு எப்ப நடக்கும் என்னங்கிறத பலன் ஈஸியா எடுக்கலாம். நன்றி.
நாடி ஜோதிடத்தின் நற்பலன்களை மிகவும் அற்புதமாக பேசிய நமது வசந்த் வளம் ஐயா அவர்களுக்கு ஐயா முருகேசன் ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.